பழமையான ஒரு கிராமத்தில் பரமன் என்பவர் ஒரு சிறிய வீட்டு வேலைகளை செய்து பிழைப்பை நடத்தி வந்தார். ஆனால் அவருக்கு எந்த வேலை கிடைத்தாலும் மகிழ்ச்சியுடன் செய்வார். ஒரு நாள் ஒரு பணக்காரர் பரமனை அழைத்து, இந்த பார்சலை நான் சொல்லும் நபரிடம் போய் சேர்த்து வா என்றான். பரமன் செல்லும் வழியில் திடீரென்று கனமழை தொடங்கியது. பரமன் ஒரு பெரிய மரத்தின் கீழ் நின்று மழையை பார்த்தான். அது இப்போதைக்கு விடுவதாக தெரியவில்லை. அப்போது அருகே ஒரு சிறிய பூனை மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. பரமன் தனது தொப்பியை எடுத்து பூனையை அதில் வைத்து பாதுகாத்தான். அதன்பின் மழை விட்டவுடன் பரமன் நகரத்தில் அந்த பார்சலை அந்த பணக்காரர் சொன்ன நபரிடம் கொடுத்துவிட்டு வீடு திரும்பினார். அடுத்த நாள் அந்த பணக்காரர் பரமனை அழைத்து, நேற்று மழையில் நீ ஒருவித பரிசு பெற்றிருக்கிறாய் போல என்றான். பரமன் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவன் வீட்டிற்கு வந்ததும் அந்த சிறிய பூனை அவனது வீட்டு வாசலில் இருந்தது. அதன் கழுத்தில் ஒரு சிறிய தங்க செயின் இருந்தது. அது ஒருவேளை யாரோ இழந்ததா என்று நினைத்தான். அந்த நாள் முதல் பரமன் அதன் சொந்தக்காரரை தேடினான். ஆனால் யாரும் வரவில்லை. அந்த பூனை பரமனுடன் இருந்தது, அவனுக்கு பாசமாய். இன்னும் சில நாட்கள் கழித்து அந்த பணக்காரர் மீண்டும் வந்தார். அவர் பரமனிடம் சொன்னார், கடவுள் உனக்கு ஒரு பரிசாக அதை அனுப்பியிருக்கலாம். நீ ஒரு உயிருக்கு உதவினாய், அதற்கு கடவுள் உனக்கு அன்பு கொடுத்திருக்கிறார் என்றார். பரமனுக்கு உணர்ந்தது, பணமில்லை என்றாலும் நல்ல எண்ணங்களும் செய்கையும் கடவுளிடமிருந்து பரிசுகளை தரும்.